பருப்பு வடை செய்ய போறீங்களா? அப்ப அந்த பருப்பு வடையில இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து செய்து பாருங்க. நல்ல கிறிஸ்பியா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா எப்ப செஞ்சாலும் பருப்பு வடையில அதை சேர்க்காம செய்ய மாட்டீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு கடலை பருப்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே சின்னதாக குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பத்து போல் வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பெரிய மிளகாய் இருந்தால் மூணு அல்லது நாலு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி தோல் சீவிட்டு அலசிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே நாலஞ்சு பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல தான் அரைப்பட்டிருக்கு, ரொம்ப நைஸாக அரைப்படாது. இப்போ இதில் கடலைப்பருப்பு ஊற வச்ச கடலைப்பருப்பு தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் கடலைப்பருப்பு வடை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பை இந்த அளவு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சிடலாம். இது வந்து நம்ம அப்புறமேட்டு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சிடுறேங்க.
மிக்சி ஜாரில் இருக்கிற கடலைப்பருப்பை ரொம்ப நெய்ஸாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துட்டு வாங்க. ரொம்ப நெய்ஸாக அரைச்சிங்கன்னா கடலைப்பருப்பு வடை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. பாருங்க, தண்ணி எதுவும் சேர்த்துக்காம இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சரியாக இருக்குது. இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து இந்த அரைச்சதை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையே சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கடலை பருப்பை வந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சொன்ன பொருள் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தாங்க. வாழைப்பூ சேர்த்து இந்த வடை செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாழைப்பூ வாங்கினீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சு இது போல் பருப்பு வடையில் சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வாழைப்பூ வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு லைட்டாக அலசிட்டு தண்ணியை வடியை விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா தூள் சேர்த்துனா தான் பருப்பு வடைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து வடை போல் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடை சுடுறதுக்கு முன்னாடி தட்டி எடுத்து வச்சிருங்க. அப்போ டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. வடை எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை உருட்டி தட்டி எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் மெலிசாவே தட்டிக்கோங்க, ரொம்ப மொத்தமாக தட்டி போடாதீங்க, உள்ளார வேகாது. கொஞ்சம் மெலிசாக தட்டி போட்டிங்கன்னா தான் நல்லா உள்ளார வெந்து கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், இந்த அளவு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை நல்லா சூடு படுத்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுருங்க, ஹையில் வச்சு போடாதீங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக எடுத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அகலமான பேனாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வடை சுடுறதுக்கு ஒரு நாலஞ்சு போட்டு நம்ம சுட முடியும். இப்போ நாலு வடை சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கத்து வேகட்டும். நல்லா ஒரு பக்கத்து வெந்தோன்னு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக திருப்பி கொடுத்துக்கிறேன். இது போல் திருப்பி கொடுத்துட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா கிறிஸ்பியாக அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க, ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னா மேலே சட்டுன்னு வெந்துடும், உள்ளார கண்டிப்பாக வெந்திருக்காது. இப்போ பாருங்கள், வடை ரொம்பவே சூப்பராக வந்து மொறு மொறுன்னு ரெடி ஆயிருச்சு. இப்போ எடுத்துட்றேன். எடுத்துட்டு அடுத்ததும் அதே போல் நாலு வடையை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு புதினா சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. சும்மாவே சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாழைப்பூலாம் சேர்த்து செய்ததுனால கண்டிப்பாக வாழைப்பூ வாங்குனீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வடையில் சேர்த்து செய்து பாருங்கள். எப்போ வடை செஞ்சாலும் அந்த வாழைப்பூவை சேர்க்காம செய்ய மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல மொறு மொறுன்னு இருக்குதுன்னு. நான் இந்த வடையை ஒன்று எடுத்து பிச்சு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு முறுக்கு சாப்பிட்றது போல் சவுண்டு வருதுன்னு பாருங்கள். நல்லா உள்ளர சாஃப்டாக மேலே நல்ல மொறு மொறுன்னு நல்லா இருந்துச்சுங்க. பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.